Welcome to P.L.RAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
ரெப்போ வட்டி விகிதத்தில் 5-ஆவது முறையாக மாற்றமில்லை, ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. வங்கிகளான ரெப்போ ரேட்டு விகிதம் 5-ஆவது முறையாக எந்தவித மாற்றமுமின்றி 6.5% தொடரும் என்று வங்கிகளின் குறுகிய கால கடன் வட்டி விகிதங்களில் மாற்றமில்லை என ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த் தாஸ் அறிவித்துள்ளார். பணவீக்கம் குறைந்து வருவதே கொள்கை நிலைப்பாட்டை தற்போதைய நிலையில் வைத்திருப்பதற்கு காரணம் என்று சக்திகாந்த் தாஸ் கூறினார். ரெப்போ வட்டி விகிதம் என்றால் என்ன? ஒரு நாட்டின் மத்திய வங்கி அந்நாட்டில் இருக்கும் வணிக வங்கிகளுக்கு வழங்கும் கடனுக்கு விதிக்கும் வட்டி விகிதம்தான் ரெப்போ வட்டி விகிதம். இதுவே வணிக வங்கிகள் மத்திய வங்கிகள் செலுத்தும் கடனுக்கு ரிசர்வ் வங்கி வழங்கும் வட்டி விகிதம் ரிவர்ஸ் ரெப்போ வட்டி விகிதம் எனப்படுகிறது. நிறுவப்பட்ட ஆண்டு ஏப்ரல் 1, 1935. ஹில்டன் யங் கமிஷனின் பரிந்துரைகளின் அடிப்படையில் நிறுவப்பட்டது ரிசர்வ் வங்கியின் ரெப்போ வட்டி விகிதம். தலைமை அலுவலகம் கல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு மாற்றப்பட்ட ஆண்டு 1937. தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி 1, 1949. இந்திய ரிசர்வ் வங்கி உருவாக முக்கிய காரணமாக இருந்த அம்பேத்கரின் புத்தகம் இந்திய ரூபாய் பிரச்சனைகளின் தீர்வு.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.